நீங்க நல்ல காரியத்துக்கு எல்லாரும் ஒன்றுபடுங்கன்னு அல்லாஹ் சொல்றான். பாவ காரியங்கள் ஒன்றுபடக்கூடாது. இதை அல்லாஹ் பாதுகாக்கணும். பாவம் நடக்குதுன்னு அதுக்கு நாங்க ஒன்றுபடுவோம். நல்ல காரியங்களுக்கு ஒன்றுபடுறா யோசிக்கிறது. வட்டியை நிப்பாட்ட போனா வட்டி இல்லாம பேங்க் இல்லாம எப்படி வியாபாரம் செய்யறது? சஹாபாக்கள் பேங்க் இல்லாம வியாபாரம் செஞ்சான். அல்லாஹ் பரக்கத்துடைய வாசலை திறந்தான். வட்டியோட தொடர்பு படவே கூடாது. ஹதீஸ்ல வருது, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, வட்டி என்று தெரிஞ்சு கொண்டு ஒரு ரூபாவை சாப்பிடுறது 36 தடவை விபச்சாரம் செய்யறதை விட கொடிய பாவம். எவ்வளவு பயங்கரமான பாவம். ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, கியாமத் நெருங்கும் போது வட்டியிலிருந்து நீங்க தப்பினாலும் வட்டிட தூசிலேருந்து நீங்க தப்ப மாட்டீங்கன்னு சொன்னாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். இன்றைக்கு நாங்க கரண்ட் பில்ல உரிய நேரத்துல கட்டாட்டி, நாங்க தண்ணிக்கான கட்டணத்தை கட்டாட்டி, எங்கட போன் பில்ல கட்டாட்டி, எங்களுக்கு தெரியாமலே வட்டி சேர்க்கிறாங்க. எங்களுக்கு தெரியாம நாங்க வட்டி கட்டி கொண்டிருக்கிறோம். மேலான கண்ணியமான பெரியோர்களே, தாய்மார்களே, புகாரி முஸ்லிம்ல வரக்கூடிய ஹதீஸ், ஜாபிர் பின் அப்துல்லாஹ் எல்லாம் சொன்னாங்க, லான ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஆக்கிலர் ரிபா வ மூக்கிலஹு வ காத்திபு வ ஷாஹிதை வகாலஹும் சவா. ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சாபமிட்டாங்க. வட்டி எடுப்பவர் கொடுப்பவர், சாப்பிடுறவர் சாப்பிட கொடுப்பவர், அதை எழுத்து வேலை செய்றவர், அதற்கு சாட்சியாக இருக்கக்கூடிய 5 பேரும் பெரும் பாவின்னு சொன்னான். ஒருத்தர் வாகனம் எடுக்கிறார், லீஸுக்கு வாகனம் எடுக்கிறார், லீஸுக்கு எடுத்த வாகனத்தை எடுக்க மேலா செலாக்கள் ஃபத்வா தருவாங்க. ஆனா வட்டி அது அல்லாஹ் பாதுகாக்கணும். ஃபத்வாக்கு நாங்க வேலை செய்யறது இல்ல, அல்லாஹ் ரசூல் சொல்றதை கேட்டு தான் நாங்க வேலை செய்யணும். தேவைக்கு மாதிரி ஃபத்வா கேட்கறது இல்ல. மேலான கண்ணியமான பெரியோர்களே, தாய்மார்களே, அந்த வாகனத்துல போறாரு, வீதி விபத்துல சிக்கிறாரு, அவரு மௌத்தா போறார். மக்கள் எல்லாரும் பேசுறாங்க, வீதி விபத்துல திடீர்னு மௌத் அல்லாஹ் கொடுத்தான். ஷஹாதத்துடைய பாக்கியம், சில நேரம் ஹதீசுடைய அடிப்படையில ஷஹாதத்துடைய பாக்கியம் அவருக்கு கிடைக்கும் என்று இருந்தாலும் கூட ஹதீஸ் என்ன சொல்லுது தெரியுமா? வட்டி கட்டக்கூடிய நிலைமையில் அவர் மௌத்தா போனா பெரும் பாவியா மௌத்தா போறார், பெரும் பாவி. எனவே மேலான கண்ணியமான பெரியோர்களே, தாய்மார்களே, எங்கட பஜார்ல நாங்க முயற்சி செய்யணும். வட்டியோட சம்பந்தப்படக்கூடிய எந்த வங்கியும் எங்கட ஊர்கள் இருக்கக்கூடாது. குறிப்பாக இந்த பகுதியில இருக்கவே கூடாது, இருக்கவே கூடாது. இருந்தாலும் நாங்க தொடர்பு வைக்க கூடாது. அந்த வட்டி சம்பந்தமான வங்கியில நாங்க கால் வைக்கவே கூடாது. உண்மையான மோமின்ட நம்பிக்கை அப்படித்தான் நீங்க. அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான், அஹல்லல்லாஹு ரிபா வஹர்ரம் அஹல்லல்லாஹுல் பையா வஹர்ரம ரிபா. அல்லாஹ் வட்டி ஹராமாக்குகிறான். வட்டி ஹராம். ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்கு 35 வயசு. மக்கால வெள்ளம் கொண்டு வருது. காபத்துல்லா உடைஞ்சு விழக்கூடிய நிலைமை. காபத்துல்லாவை புனர் நிர்மாணம் செய்யணும். அன்பு நபிக்கு நபித்துவம் கிடைக்காத காலம். குறைஷிகள் அறிவித்தல் கொடுத்தாங்க, காபத்துல்லாவை கட்டணும், ஹலாலான பணம் வரணும், சுத்தமான பணம்.
இன்னைக்கு வட்டி சல்லியை கொடுக்குறாங்க பள்ளியில டொய்லெட் கட்ட, பள்ளி வேலைக்கு வட்டி சல்லி, மதரசா வேலைக்கு வட்டி சல்லி, ரோட்டு வேலைக்கு வட்டி சல்லி, கான் கட்ட வட்டி சல்லி, டொய்லெட் கட்ட வைத்து வட்டி சல்லி. அல்லாஹ் பாதுகாக்கணும். வட்டி சல்லி நஜீஸ். மேலான கண்ணியமான பெரியோர்களே, தாய்மார்களே, ஜாஹிலியா காலத்துல வட்டிய நஜீஸாக பார்த்தான். நபித்துவம் கிடைக்காத காலம், ரசூலுல்லாஹ்க்கு 35 வயசு. சொன்னாங்க குறைஷிகள் சொன்னாங்க, ஹலாலான பணம் வரணும். அதுல மூணு சொத்துகள், மூணு பணங்களை சொன்னாங்க. ஒன்று வட்டியோட சம்பந்தப்பட்டது, விபச்சாரத்தோட சம்பந்தப்பட்டது, அநியாயமாக சம்பாதிக்கப்பட்ட பணம் இங்க வரக்கூடாது. காபத்துல்லாவை கட்டினாங்க. இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் போட்ட ஃபவுண்டேஷனை போட்டாங்க. காபத்துல்லால சில குறைபாடுகளோட கட்டினாங்க. இன்றைக்கும் அந்த காபத்துல்லாவை அல்லாஹ் பாதுகாத்து வச்சிருக்கிறார். ஜாஹிலியா காலம் வட்டி ஹராம் என்று சொல்றாங்க, வட்டி பணம் நஜீஸ் என்று சொல்றாங்க. இன்றைக்கு நாங்க சொல்றோம், பேங்க் இல்லாட்டி வியாபாரமே செய்யலாம், பஜாரே மூடிடுவோம், பஜாரே செத்து போகுமா. அல்லாஹ் பாதுகாக்க. மேலான கண்ணியமான பெரியோர்களே, தாய்மார்களே, ஒன்று சேர்ந்தால் பாவத்தை இல்லாமல். அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான், வத்தகு ஃபித்னத்தன் லா துஸீபன்னல்லதீன ஸலமு மின்கும் ஹாஸா. அல்லாஹ்வோட சோதனையை நீங்க பயந்துக்கோங்க. ஒரு சாரார் பாவம் செய்றாங்க, அதை நீங்க தடுத்து நிறுத்தி அவங்கள நல்வழிப்படுத்தாம இருந்தா வார சோதனை எல்லாத்துக்கும் அல்லாஹ் சொல்றான்.